குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
கன்னிராசிக்காரர்களுக்கு அட்டகாசமான வருஷமாக இந்த வருஷம் இருக்குதுங்க. வருடத்தின் முதல் நான்கு மாதங்கள்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார். அங்கே முதல் ஐந்து மாதங்களுக்கு மே மாதம் வரைக்கும் குரு பகவான் ஒன்பதாம் இடத்துலேருந்து மிகப்பெரிய யோக பலன். அதை விட முக்கியம் பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். அவரும் ஒரு ஆறு மாதத்துக்கு தொட்டதெல்லாம் தொடங்குதுங்க முதல் ஆறு மாதத்துக்கு. ஐயா, முதல் ஆறு மாதத்துக்கு பிறகு ஏதாவது கொஞ்சம் கஷ்டம் வந்துருமா? கொஞ்சம் என்னங்க கொஞ்சம் இக்கண்ணா வைக்கிறீங்களே, ஆறு மாதம் இப்படின்றீங்களே, பின்னாடி ஆறு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே ராகு வந்து சனி மேலே ஏறினோடனே ராகு வந்து அப்படியே ஆறாம் இடத்துல உட்கார்றாருங்க. அதனால் பெரிய கஷ்டங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிடையாதுங்க. ஆக ஒரு மாதிரியான பிளஸ்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, கொடுத்து வைத்தவர்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கொடுத்து வைக்கிற அமைப்பு கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. வருடத்தின் பிற்பகுதியில் வீடு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, வீட்டு கடன் அமையக்கூடிய அமைப்பு, சொந்த வீடு அமையக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே கன்னிராசிக்காரர்களுக்கு வருது. கடன் வரத்தான் செய்யும். ஆனால் அந்த கடன் வர கட்டுவதற்கான வருமானங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஏழாம் இடத்திற்கு போகக்கூடிய சனி வருடத்தின் பிற்பகுதியில் ஏழாம் இடத்திற்கு கண்டக சனின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் உங்களுடைய ராசி யோக யோகர் தான். சனி வந்து உங்களுக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய தன்மைகளில் பெரிய அளவில் கஷ்ட நஷ்டங்களை கண்டிப்பாக செஞ்சிட மாட்டார். ஆகவே ஏழாம் இடத்திற்கு வரக்கூடிய சனியால் கஷ்டங்கள் வருமோ அப்படின்னு நினைக்க வேண்டாம். அதே நேரத்தில் நண்பர்களால் கணவன் மனைவியால் ஏதாவது முரண்பாடுகள், ஒரு மாதிரியான கருத்து வேற்றுமைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் செய்யும். கணவன் மனைவிக்குள்ள சந்தேகவதிகளை செய்யும். மனைவி வந்து கணவனை வந்து அவங்க வீட்டுக்காரங்களுக்கு எதனா தூக்கி கொடுத்துட்றாரோ, காசு பணத்தை அப்படி செலவு பண்ணுறாரோ இப்படி செலவு பண்ணுறாரோ, இங்கே பொண்டாட்டி கையில் கொடுக்குற காசை ஒழுங்காக தான் செலவு பண்ணுறாரா, அவங்க அண்ணனுக்கு கொடுக்குறாரா தங்கச்சி கொடுக்குறாரான்ட்டு பிறந்த வீடு புகுந்த வீடு சந்தேகங்கள் இப்போது கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கும். அதை தவிர்த்து ஹெல்த்து ஹெல்த்துலலாம் ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் இருக்காது. வயதானவர்களால் கொஞ்சம் சந்தோஷம் இருக்கும். வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற இடங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கின்ற நாடுகள்லேயே கடனுக்கு வீடு வாசல் வாங்குற வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத நல்ல ஒரு வருஷமாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. அப்படிலாம் பெரிய கஷ்டங்கள் வந்துடாது. இப்போதைக்கு கடன் தொல்லைகள் இல்லாமல் இருக்கிறவர்களுக்கு புதிய கடன்கள், வீட்டு கடன்கள் வரக்கூடிய அமைப்பு. அந்த கடனை கூட மாதம் மாதம் கவ கண்டிப்பாக கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஏன்னா ஆறாம் இடத்துல ராகு ஆறு பன்னிரெண்டாம் இடங்களில் வரக்கூடியது ஒரு நல்ல அமைப்புங்க. ஆகவே திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். அந்நிய திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்கள், ஒரு வெளி வேறு இன பெண்ணை வேறு மாநில பெண்ணை, நம்ம ஜாதியே இல்லைங்க, மதமே இல்லைங்க, இந்த மாதிரியான ஒரு இதில் போய் மாட்டிக்கிட்டாங்க, அப்பா அம்மா கிட்ட எப்படிங்க சம்மந்தம் சொல்கிறதுன்னு தெரியல. இவங்க எல்லாருக்குமே மார்ச் மாதத்திற்கு பிறகு தைரியம் வந்து ஒரு மாதிரியான சம்மதத்தை பெற்றவர்களிடம் பெற்று அதன் மூலமாக திருமணம் அமையக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்குதுங்க. ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாமல் அப்படி ஒன்றும் பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத ஒரு சகஜமான வருடமாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரும். வீடு சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும், வாகனம் சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். அம்மாவோடு கருத்து வேற்றுமை கொண்டிருந்தவர்களுக்கு அது கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
என்ன கூட்டு தொழில் மட்டும் கொஞ்சம் கருத்து வேற்றுமையோடு இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நண்பர்கள் கை கொடுக்க மாட்டார்கள் என்பது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சொல்லக்கூடிய ஒரு செய்தி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.